Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய tnpsc எக்ஸாம்ஸோட கொஷின் பேப்பர் தான் நம்ம சேனலில் வீடியோஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதோட பிடிஎஃப் தேவைப்படுது அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பார்த்தோம் அப்படின்னா two thousand twenty one to இப்போ கரண்ட்டாக நடந்த வரைக்குமான கொஷின் பேப்பர்ஸ் அப்படிங்கிறது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜிஎஸ் ஜிஎஸ் கொஷின், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா Tamil question paper and maths question paper, இது எல்லாமே வந்து அவைலபிள் பிடிஎஃபாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இம்பார்ட்டண்டான லெசன்ஸோட நோட்ஸ் அதுவுமே வந்து பிடிஎஃபாக அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கோட பாக்ஸ் கண்டென்ட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து தனி பிடிஎஃபாக இருக்குது. ஸ்கூல் புக்கில் முக்கியமானது தான் பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதுவுமே தனி பிடிஎஃபாக இருக்குது. ஸோ தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ம மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து நடந்த எக்ஸாம்ஸ் எல்லா exam, not only group four, எல்லா எக்ஸாம்ஸோட ஜிஎஸ் கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா tnpscயோட மேக்ஸ் கொஷின்ஸ், மூணாவது பார்த்தோம் அப்படின்னா tnpscயோட தமிழ் கொஷின் பேப்பர்ஸ். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான நோட்ஸ். ஓகேவா? ஜிஎஸ் டாப்பிக்கில் முக்கியமான நோட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் புக்கோட பாக்ஸ் கண்டென்ட். இது மட்டும் இல்லாமல் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற கொஷின் பேப்பர் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இது எல்லாமே தேவைப்படுது அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.